இந்த ஸ்கிரீன் ஷேரை கட் பண்றேன். ஓகே, நம்ம எங்க இருக்கிறோம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் தெரியுதா? மகரிஷி அவங்க தியானம் செய்த பாறை கூடுவாஞ்சேரியில் இருக்கு. அந்த பாறை மேல உட்காந்து தான் நான் இப்போ உங்களுக்கு பேசிட்டு இருக்கேன். சரிங்களா? இந்த பாறை பின்னாடி இருக்கு, கீழே உட்காந்துட்டு இருக்கேன், அது மேலதான் இருக்கேன். இது அதனுடைய கல்வெட்டு. சரிங்களா? நான் உங்களுக்கு அந்த பாறை அப்படியே காமிக்கிறேன். இன்னைக்கு கூடுவாஞ்சேரி வந்திருந்தோம். இது அவங்க 1962 62 to 63 மகரிஷி அவங்க தியானம் செய்த பாறை இது. சரிங்களா? இது ஒரு நமக்கு ஒரு பொக்கிஷமான இடம். இப்போ அங்கதான் இருக்கேன். ஓகேவா? தெரியுது இல்லையா? Okay, super. இன்னைக்கு உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து ஒரு சிந்தனை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு இயற்கையோட ஒரு அனுமதி என்று வைத்துக் கொள்ளலாம் நம்ம. சரிங்களா? சரி. ஆனா இங்க நல்ல ஹாட்டு, ரொம்ப சுட சுட இருக்கு இடம். சரி, சந்தோஷம். இன்னைக்கான கவியும் ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு கவி நமக்கு அமைஞ்சிருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நான் இந்த வியூலயே உங்களுக்கு பேசிடலாம்னு நினைக்கிறேன். சரியா? சரி. அதாவது மகரிஷி அவங்க இந்த உலக அமைதிக்காக எவ்வளவோ பாடல்களை எழுதியிருக்கிறாங்க இல்லையா? அதுல முதன்மையான பாடலா ஒரு பாடலை சொல்லலாம் அப்படின்னா, அவர் கொடுத்த வாழ்த்து இந்த உலகத்தை இணைத்து உலக நல வாழ்த்து இல்லையா? இப்ப அந்த உலக நல வாழ்த்து அந்த கவி உங்க எல்லாருக்கும் நல்ல மனப்பாடமே தெரியும். சரிங்களா? சரி, அதனுடைய சிந்தனை இங்கிருந்து பேசுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. மகரிஷி அவங்க கொடுத்த மிகப்பெரிய ஒரு மகா மந்திரம் வாழ்த்து. அதுல உலகத்தை வாழ்த்தி மகரிஷி அவங்க கொடுத்த உலக நல வாழ்த்தை இன்னைக்கு நம்ம கவியாக சிந்திக்க இருக்கிறோம்.
8 வரி பாடலுக்குள்ள உலகத்துக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் மேக்சிமம் மகரிஷி அவங்க சுருக்கி சொல்லிட்டாங்க இல்லையா? உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். வள்ளுவர் சொன்னாரு, நீரின்றி அமையாது உலகு என்று, இல்லையா? அப்ப அந்த தெய்வீக நீரை முதன்மையாக கொண்டு மகரிஷி அவங்க பருவமழைக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து இந்த உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும் என்று முதல் வாழ்த்தை கொடுக்குறாங்க. இரண்டாவது, உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். எப்படி இந்த உலகத்தில் 72% நீர், இப்ப நீர் இல்லாம இந்த உலகத்துல எந்த உயிர்களும் பிறக்கவும் முடியாது, வாழவும் முடியாது. நீர் தான் எல்லாத்துக்கும் அடிப்படை ஆதாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அதை அடிப்படையை வைத்து தான் மகரிஷியும் இந்த உலகம் சிறப்பா இருக்கணும், செழிப்பா இருக்கணும், நிறைவா இருக்கணும்னா முதல் தேவை நீர் வந்து நல்லா இருக்கணும். உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். இந்த கவியை நம்ம ரெகுலரா பாடும்போது, எந்த ஒரு கவியை நாம பாடும்போதும் எப்படி இருக்கணும்னா பாவனையோடு இருக்கணும்னு மகரிஷி சொல்லுவாங்க. அப்ப உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்து கொண்டிருப்பதாக நாம பாவித்து கொள்ள வேண்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். இறைவன் கொடுத்த முதல் தொழில் உயிர்களை காப்பதற்காக இந்த விவசாயம் இல்லையா? அப்ப அந்த விவசாயத்தினால்தான் இன்னைக்கு எல்லா மனிதர்களும் உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம்னு சொன்னா மாற்று கருத்து இல்லை. அப்ப அந்த இறை தொழிலை செய்யக்கூடிய உழவர்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னா, இந்த தானியங்களை உவப்புடனே பெருக்க வேண்டும். மகிழ்ச்சியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக, உற்சாகமாக அதை பெருக்கணும். ஏன்னா அவர்கள் என்ன மனோநிலையில இருக்கிறாங்களோ அந்த மனோநிலையில தான் அந்த உணவினுடைய தன்மை அமையும். அதை பொறுத்து தான் உலக உயிர்களுடைய ஆரோக்கியமும் அமைதியும் அமையும். இன்னைக்கு உலகம் இவ்வளவு துன்பப்பட்டு கொண்டிருக்கிறதுக்கான இன்னொரு முக்கிய காரணம் இந்த உழவர்கள் மகிழ்ச்சியாக இல்லை என்பதுதான். சரிங்களா? அப்ப உழவர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய தானியங்கள் சந்தோஷ தன்மையில் இருக்கும். அதை உண்ணக்கூடிய மனிதர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள், உறவுகள் மகிழ்ச்சியா இருக்கும். அப்ப இந்த உலகம் முழுக்க இருக்கிற விவசாய பெருமக்கள், உழவர்கள் அந்த தானியத்தை உவப்புடனே பெருக்க வேண்டும். அதை நம்ம அகக்காட்சியா உணரணும்.
மூன்றாவது, பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். ஏன்னா இந்த உலகம் எதனால நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா அந்த தொழிலால தான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது இல்லையா? ஒரே நிமிடம். அப்ப பல தொழில்கள் A to Z எல்லா தொழிலையும் மகரிஷி சொல்லிட்டாங்க. உழவுக்கு முக்கியத்துவம் கொடுத்த மகரிஷி அவர்கள் உழவுக்கு அடுத்து எல்லா தொழில்களையும் இம்பார்ட்டன்ஸா சொல்றாங்க. பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி எப்படி இருக்கணும்? உயரணும். ஏன்னா உழைக்கிற பெருமக்கள் உயரும் போதுதான் இந்த உலகம் நிம்மதியா மகிழ்ச்சியா அமைதியா இருக்கும். அப்ப பல தொழில்கள்னா உலகத்தில் இருக்கிற எல்லாருமே ஏதோ ஒரு தொழிலை நம்ம செய்து கொண்டே இருக்கிறோம். பல்வேறு தொழில்கள் செய்யக்கூடிய அந்த மனிதர்கள் எல்லோருமே உயர வேண்டும். இப்ப நிறைய இடங்கள்ல அந்த உயர்வு கிடைக்கல. சிலர் உயர்ந்தவங்க உயர்ந்து கொண்டே செல்கிறார்கள், தாழ்ந்தவர்கள் உயர்வதற்கான வழி இல்லை. அதனால இந்த ஏழைகள் ஏழையாய் கொண்டே இருக்கிறார்கள், பணக்காரர்கள் பணக்காரர்களாய் கொண்டே இருக்கிறார்கள். இந்த சமுதாயத்திலே அமைதி என்பது நிலவாது. அப்ப ஒவ்வொருத்தரும் உயர்ந்த நிலைக்கு வரணும். எல்லா தொழில் செய்யறவங்களும் உயர்ந்த நிலைக்கு வரணும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். அந்த உணர்வோட மகிழ்ச்சி அவங்க சொல்றாங்க நமக்கு. பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். எதுலைங்க? பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். இப்ப நம்ம எல்லாவற்றையுமே பகுத்து பகுத்து பார்க்கிறோம் இல்லையா? இது இன்னது, இது இன்னது, இது அவர்கள், இது இவர்கள் என்று பகுத்து பகுத்து பார்க்கிறோம். பட் அந்த பகுத்துணர்வு இருக்கிறது நல்லதுதான், அது கூட தொகுத்துணர்வும் வேணும்னு மகிழ்ச்சி சொல்றாங்க. இந்த ஆன்மீகம் என்பது, அறிவியல் என்பது பகுத்து பார்க்கும், ஆன்மீகம் என்பது தொகுத்து பார்க்கும்னு சொல்லுவாங்க. பகுத்துணர்வு நல்லதுதான், பட் அது எல்லாத்தையும் ஒண்ணுதான். இறைவன் தான் எல்லாமா இருக்கிறான், நான் தான் எல்லாமா இருக்கிறேன், எல்லாமே அணுக்களோட கூட்டு தான், எல்லாமே இறைவனுடைய காட்சி தான் என்ற ஒரு தொகுத்துணர்வு, எல்லா உயிர்களும் ஒன்று என்று அறிந்த அடிப்படையில் நாம் செய்யக்கூடிய செயல் எல்லாம் தெய்வீக செயல் என்று மகரிஷி சொல்லுவாங்க. அப்ப எல்லாருக்கும் நீ நான் அப்படிங்கிற பிரிவு இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு பிரச்சனை. எல்லாம் என்னோடதுதான், எல்லாம் நம்மளோடதுதான் ஆயிடுச்சுன்னா இங்க தொந்தரவே இல்லை. இப்ப பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு, பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று வள்ளுவம் சொல்லுது. எல்லா உயிர்களுக்கும் கொடுத்து வாழ்வதுதான் மனிதனுடைய சிறப்பு. அப்ப அந்த பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். இப்ப நம்ம ஜாதிகள் மூலமா, மதங்கள் மூலமா, இனங்கள் மூலமா, மொழிகள் மூலமா இன்னும் நாடுகள் மூலமா என்று நம்ம பிரிந்து பிரிந்து இருக்கிறோம் இல்லையா? இந்த பிரிதலுக்கு பேரு பகுத்துணர்வு. இப்ப நம்மளுக்கு என்ன வேணும்னு சொல்றாரு மகரிஷி, தொகுத்துணர்வு. நம்ம எல்லாரும் ஒன்று, ஒரே உலகத்து, ஒரே மனிதர்கள், ஒரே மனித குலம், ஒரே பூமி, ஒரே உயிர்கள் என்ற அளவிலே தொகுத்துணர்வு வரும்போது பண்பாடு உயரும், ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி மதித்து மகிழ்ச்சியா வாழக்கூடிய தன்மை உயரும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். இப்ப ஆட்சியில் எப்படி இருக்கு? கலகங்கள் இருக்கிறது, சண்டைகள், சச்சரவுகள், கலகங்கள், போட்டி, பகை, எவ்வளவு பகை உணர்வுகள் இருக்குது. ஏன்னா ஆட்சி அப்படிங்கிறது ஒரு அம்மா போல, அப்பா போல, ஒரு குழந்தைக்கு அம்மா அப்பா போல இந்த உலக மக்களுக்கு இந்த ஆட்சி. அரசு என்பது ஒரு அன்னை தந்தையினுடைய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த உலக உயிர் மக்கள் அனைவருக்கும் ஒரு நன்மையை செய்யக்கூடிய இடம் வந்து இந்த இடம். அப்ப அந்த இடம் எப்படி இருக்கணும்? கலகங்கள் இல்லாமல், போட்டி இல்லாமல், பகை உணர்வு இல்லாமல் கடந்து ஆட்சி நடக்கக்கூடிய அளவிலே அந்த இடம் இருக்கணும். சரிங்களா? அது மிக முக்கியமான ஒரு விஷயம். அப்ப ஆட்சி முறை சீராயிருச்சுன்னா எல்லாமே சீராயிரும். அதுதான் அடிப்படை விஷயம். கலகங்கள், போட்டி, பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை, கடன் வறுமை, களங்கங்கள் மறையட்டும். இங்க அறியாமை என்கின்ற கல்லாமை இருக்கிறது. சரிங்களா? இதெல்லாம் மிகப்பெரிய வரிகள். ஒவ்வொரு வரிக்கும் ஒவ்வொரு மணி நேரம் பேசணும். கல்லாமை, குறிப்பாக வாழ்க்கையை பற்றிய அறிவின்மை. அந்த ஆமை புற புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் விளங்காதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஆமை என்பது நிலத்துல வாழ்ற நீர்ல வாழ்ற ஆமை அல்ல. பொறாமை, கல்லாமை, அறியாமை, வெகுளாமை என்று சொல்லக்கூடிய ஆமைகள். அதுல எல்லா ஆமைக்கும் மூத்த ஆமை கல்லாமை தான். தெரியாமை, அறியாமை தான். அப்ப அந்த கல்லாமை இங்கிருந்து மறைய வேண்டும், அறிவு வேண்டும் மக்களுக்கு. கடன் வறுமை ஒழிய வேண்டும். மக்கள் துன்பத்துக்கு என்ன காரணம்? இந்த உலகத்துல கடனே இருக்கக்கூடாது, வறுமையே இருக்கக்கூடாது. கல்லாமை, கடன் வறுமை, களங்கங்கள் மறையட்டும். நல வாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். எல்லோருடைய ஆக்னையிலையும், உலக மக்கள் எல்லோருடைய ஆக்னையிலையும் ஞான ஒளி வீசுறதாக, துரியத்திலே ஞான ஒளி வீசுறதாக பாவித்துக் கொள்ளுங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்கள்கிட்டையும் ஒரு தெய்வீக ஞான ஒளி வீசுவதாக நாம் என்ன பண்ணிக்கலாம், பாவித்துக் கொள்ளலாம்.
நல வாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும். எது நமக்கு நல வாழ்வை அளிக்கும்? மெய்ஞானம் என்கின்ற அந்த ஒளிதான் மெய்ஞானம். இப்ப நம்ம இருக்கிற பாதை மெய்ஞான பாதை, இறைவனை நோக்கிய பாதை, இறைவனுடைய தன்மை உணரக்கூடிய பாதை. அப்ப நல வாழ்வை எது கொடுக்கும்னா இந்த மெய்ஞான பாதை தான் கொடுக்கும். தான் யார், தன் உடல் என்ன, உயிர் என்ன, மனம் என்ன, அறிவென்ன, ஆன்மா என்ன, சமுதாயம், குடும்பம், ஊர், உலகம் என்ன, இந்த வாழ்க்கை என்ன என்று புரிய வைக்கக்கூடிய மெய்ஞானம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒளி வீசட்டும்னு சொல்றாங்க. நிறைவாக நலவாழ்வை அளிக்கும் மெய்ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம்முடைய கடமை எப்பவுமே எப்படி இருக்கணும்? அறத்தின்படி வாழ்க்கை இருக்கணும். அறத்துல 3 ஒழுக்கம், கடமை, ஈகை. அதனால அந்த வரியை 3 தடவை நம்ம பாடுவோம். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். ஒழுக்கத்தின்படி நாம வாழணும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். நம்முடைய கடமையை, ஐவகை கடமையை நாம் சரியாக செய்யணும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தை சிறக்கட்டும். ஈகை உணர்வோடு நம்ம வாழணும். நம்மால முடிந்ததை கொடுத்து வாழணும் அப்படிங்கிற அளவுல இந்த கவி வந்து மிக மிக ஆழமான கவி. இந்த கவி நீங்க எந்த அளவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு முறை சொல்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியம் பெருகும். இதற்குள்ள நம்ம உடம்பில் இருக்கிற எல்லா சக்கரங்களும் இயங்குறதுக்கான நுட்பத்தை மகரிஷி வச்சிருக்காங்க இந்த கவிக்குள்ள. இந்த கவியை நல்லா வாய்விட்டு பாடுனீங்க அப்படின்னா நம்ம உடல் மையங்கள் எல்லாம் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? இன்னும் உலகத்தை வாழ்த்தும் போது அதனுடைய பலன் பன்மடங்கு நமக்கு வரும். நம்முடைய ஆன்ம தூய்மைக்கு, இந்த உலக நன்மைக்கான ஒரு அற்புதமான ஒரு பாடலை இன்னைக்கு நாம இந்த கூடுவாஞ்சேரி ஸ்தலத்துல மகரிஷி அவங்க வாழ்ந்த இடத்துல மகரிஷி செய்த தவம் செய்த அந்த பாறையில அதனோட உணர்வோட உங்களோட பகிர்ந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, நெகிழ்ச்சியான தருணமா இருக்கு. அந்த அளவுல இந்த நிகழ்வை பார்த்திருக்கிற நீங்கள் எல்லாருமே மிகப்பெரிய புண்ணியசாலிகள், பெரிய பாக்கியம் பெற்றவர்கள். நிச்சயமா இந்த இடத்துக்கு நீங்கள் ஒரு முறை வந்துட்டு போங்க. சென்னை ரொம்ப ஹாட்டா இருக்கு. பட் மகரிஷி அவங்க இருந்த இடங்கள், அந்த மையமாக இருக்கட்டும், கூடுவாஞ்சேரி மையமாக இருக்கட்டும், இன்னும் மகரிஷியுடைய இல்லம், மகரிஷிக்காக அவங்களோட பெற்றோர்கள் வைத்த ஆலமரம், அரச மரம், மகரிஷி அவர்கள் பூஜை செய்த பிள்ளையார் கோவில், மகரிஷி அவர்கள் படித்த பள்ளிக்கூடம், அவர்கள் ஆங்கிலம் பயின்ற சர்ச்சு, இது எல்லாத்தையுமே பார்த்தோம். இப்போ அவங்க தவம் செஞ்ச பாறையும் பார்த்துருக்குறோம். இந்த இடம் எல்லாமே, இந்த இடம் ரொம்ப ஹாட்டா இருக்கு. பட் மகரிஷியே இருந்த இடம் எல்லாமே ஒரு குளுமைத்தன்மை நம்ம உடம்புக்கு வந்துட்டே இருக்கு. அவருடைய ஆத்ம சக்தி இங்க இருக்கிறத நல்லா உணர முடியுது. அதனால உங்க எல்லாருக்கும் இந்த நேரத்துல நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த உரையை நிறைவு செய்கிறோம். மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் இந்த உலக உயிர்கள், பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். சந்திப்போம். வாழ்க வளமுடன்.